எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க இந்த நிலக்கடலை சட்னி. 10 நிமிஷத்தில் குயிக்காக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடுவோம். பெரிய வெங்காயம், தேங்காய், மிளகாய், தக்காளி, புளி, பச்சை வேர்க்கடலை இல்லை அப்படின்னா வறுத்த வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. கூடவே சீரகம், கொத்தமல்லி, வெள்ளை எள்ளு, மிளகு. இப்போ எப்படி பண்ணலான்ட்டு பார்த்துடலாம். அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனமே 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி 2 ஸ்பூன் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். சீரகம் 1 ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. வெள்ளை எள்ளு, மிளகு இது ரெண்டுமே அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வறுபட்டதுமே நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை வேர்க்கடலையை இது கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன். வேர்க்கடலை எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் ஆனதுமே காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே இது கூட ஆட் பண்ணி கண்ணாடி பதத்தளவு வணங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், இது கூட ஆட் பண்ணி நல்லா வணங்கட்டும். தக்காளி நல்லா வணங்கினதுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறது கம்ப்ளீட்டாக ஆறுனதுமே ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி ஓரளவுக்கு மையாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாலே போதும். இதை நான் ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். கடைசியாக நிலக்கடலை சட்னிக்கு கருவேப்பிலை, கடுகு போட்டு தாளித்து கொட்டினீங்கனாலே போதுங்க. நல்ல டேஸ்டியான நிலக்கடலை சட்னி 10 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆயிரும். இது தோசை மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சின்னதாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.